தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி அவல் நெல்லிக்காய் சாதம் செய்ய போகிறோம். நெல்லிக்காய் பாருங்கள், ஒரு 4 நெல்லிக்காய் திருவி வச்சுருக்கோம். பாருங்கள், அவல் பாருங்கள், சிவப்பு அவல் ஊற வச்சு இது மாதிரி பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், சிவப்பு அவல் நம்ம தேவையான, நமக்கு வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நான் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த அவல் ஒரு 200 அவலுக்கு நான் வந்து ஊற வச்சு பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் பாருங்கள், நெல்லிக்காய் ஒரு 4 நெல்லிக்காய் மீடியம் சைஸில் ஒரு 4 நெல்லிக்காய் கொட்டையோட பாருங்கள், கொட்டையோட போட்டிருக்கேன். கொட்டையெல்லாம் தூக்கி போடல, கொட்டையோடய போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அந்த 4 நெல்லிக்காய் திருவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? பொடி மாசு கட்டில் திருவிக்கிறோம், அது மாதிரி தான் நைஸாக இருக்கும். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு தாளிக்க வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிடுவோமே. பாருங்கள், ஒரு 2.5 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கோம். ஜீரகம் பொரிய விட்டுருக்கோம். பாருங்கள், ஜீரகம், சின்ன ஜீரகம் பொரிய விட்டுருக்கோம், பொரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தை போட்டுருவோமே. வெங்காயம் போட்டு நல்லா இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு பாருங்கள், இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். எல்லா சாதத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து இதையும் நல்லா இப்படி கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த நேரம் மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோ. கலவை மசாலா, எல்லா கலவையும் கலந்த மசாலா இதில் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், அது நல்லா எண்ணெயில் வதங்கிட்டுருக்கு. இது வந்து வீட்டு கருவேப்பிலை பாருங்கள், வீட்டு தோட்டத்து கருவேப்பிலை, பிஞ்சு கருவேப்பிலை. இந்த பிஞ்சு கருவேப்பிலையை இதில் போட்டு கிண்டிக்கிடுவோம். காம்போட போட்டிருக்கேன், போட்டுக்கிட்டோம். இப்போ என்ன செய்கிறோம், இந்த நெல்லிக்காய் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் கொட்டிடுவோம். 4 நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம். இதை இதில் போட்டு நல்லா நல்லா அதை கிளறிக்கிடுவோம். பாருங்கள், நெல்லிக்காயும் இதில் போட்டு கிளறிட்டோம். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை நல்லா வதக்கி விடுவோம். பாருங்கள், செஞ்சிட்டோம். இப்போ நல்லா கையெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இந்த அவல் சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த 200 அவல் கலவையை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா இதை கிண்டி விடுவோம். பாருங்கள், இப்போ அவல் நெல்லிக்காய் சாதம் சூப்பராக இருக்குது. பாருங்கள் பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. பாருங்கள், எப்படி பொழு பொழுன்னு இருக்குன்னு. அவலை ரொம்ப ஊற விட்டுறாதீங்க, அவலை பதமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அவல் நெல்லிக்காய் சாதம் ஆஃபீஸுக்கு கொண்டு போகலாம், ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம் பிள்ளைங்களுக்கு. இதுவும் தயிர் சாதம் கொடுத்தா போதும். அருமையான அவல் நெல்லிக்காய் சாதம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவலும் சிவப்பு அவல். சோறு சோறு சோறுன்னு சோறே சாப்பிட்றோம், இப்படிலாம் மாற்றி சாப்பிட்றது தப்பு இல்லை. சாதத்தை விட இது ரொம்ப சத்து உள்ளது தான், இதுவும் சத்து நிறைஞ்சது தான். இதுலேயும் நெல்லிக்காயிலையும் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. அதனால் இது மாதிரியும் செஞ்சு சாப்பிடுங்க, இது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் ஊட்டலாம், சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். அருமையான சாப்பாடு பாருங்கள், இது மாதிரி செஞ்சு கொடுங்க.
இதை இப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு பரிமாறும்போது மத்தியான சாப்பாட்டுக்கு இது மாதிரி இதில் 2 கரண்டி வச்சு பாக்கி சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அருமையான சாப்பாடு பாருங்கள். அவுல் நெல்லிக்காய் சாதம் சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.